அடுத்ததாக பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இரண்டாவது நாளாக இன்றும் போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக மதுரை தூய்மை பணியாளர்கள் சங்கங்கள் அறிவித்துள்ளன. இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் நாகேந்திரன் வழங்க கேட்கலாம். நாகேந்திரன், தற்பொழுது தூய்மை பணியாளர்கள் மதுரையில் போராட்டம் நடத்தி வருகின்றனர். இன்று இரண்டாவது நாளாகவும் அவர்களது போராட்டம் தொடர்கின்றது. அவர்களுடைய போராட்ட கோரிக்கை என்னவாக இருக்கிறது? ஏன்னா பல்வேறு இடங்களில் நடைபெற்ற போராட்டத்தையும் தூய்மை பணியாளர்களுடைய போராட்டத்தையும் பார்த்தோம். மதுரையில் இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்கள் வைக்கக்கூடிய கோரிக்கைகள் என்னவாக இருக்கிறது?
வணக்கம் சங்கீதா. மதுரை மாநகராட்சி தூய்மை பணியாளர்கள் தங்களது பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி நேற்று முதல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக நேற்று காலை முதல் இந்த போராட்டம் நடைபெற்று வந்த நிலையில் மதுரை மாநகராட்சி ஆணையர் மற்றும் மாநகர் நகர்நல அலுவலர் ஆகியோர் தலைமையில் கொண்ட சுமார் 6 கட்ட பேச்சுவார்த்தை நேற்று நடைபெற்றது. அந்த பேச்சுவார்த்தையில் இந்த தூய்மை பணியாளருக்கான கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாததன் காரணமாக, அந்த பேச்சுவார்த்தையில் தோல்வியடைந்ததன் காரணமாக தொடர்ந்து நேற்று இரவு முதல் அந்த போராட்டம் நடைபெற்று வந்தது. அதன் காரணமாக பார்த்தோம் என்றால் சுமார் மதுரை மாநகராட்சி அலுவலகத்து வளாகத்திற்குள் போராட்டத்தில் ஈடுபட்ட சுமார் 100க்கும் மேற்பட்டோரை காவல்துறையினர் இரவில் கைது செய்தனர். அவர் கைது செய்வதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அவர்கள் அனைவரும் படுத்து அவர்கள் போராட்டத்தில் தொடர்ந்து ஈடுபட்டனர். அப்போது அவர்கள் வலுக்கட்டாயமாக கைது செய்யப்பட்டு காவல்துறை வாகனத்தில் அழைத்து செல்லப்பட்டனர். நள்ளிரவில் அவர்கள் விடுவிக்கப்பட்ட நிலையில் தற்போது இரண்டாவது நாளாக மதுரை அவுட் போஸ்ட் பகுதியில் இருக்கக்கூடிய அம்பேத்கர் சிலை அந்த பகுதியில் தான் தற்போது அந்த 1000க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த காட்சியை தான் நமது ஒளிப்பதிவாளர் தினேஷ்குமார் காட்டிக் கொண்டிருக்கிறார். தற்போது இந்த இரண்டாவது நாள் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் தூய்மை பணியாளர்களை கைது செய்வதற்காக காவல்துறையினர் அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். தற்போது இது குறித்து பேசுவதற்காக நம்மிடம் இந்த தூய்மை பணியாளர்களின் சங்க நிர்வாகி முத்து நம்மிடம் இருக்கிறார். அவருமே கேட்கிறாரு.
அவங்க வர்றேன்னு சொல்லியிருக்காங்க.
இப்ப நீங்க உங்களோட கோரிக்கைகளை வலியுறுத்தி இப்ப இரண்டாவது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டு வரீங்க.
இப்ப இங்க வர்றேன்னு சொல்லியிருக்காங்க. நீங்க கூப்பிடுங்க, வந்துருவாங்க.
நேற்று இரவு என்ன நடந்துச்சு? தற்போது இப்ப நீங்க ஜனநாயக முறைப்படி போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் நிலையிலே காவல்துறை உங்களை கைது செய்ய முற்படுறாங்க. அதை பத்தி சொல்லுங்க.
நாங்க அமைதியான முறையில எங்க நியாயமான கோரிக்கையை வைத்து நாங்க அமைதியான முறையில வந்து தூய்மை பணியாளர் வந்து போராடிட்டு வர்றோம். நாங்க என்ன கேட்கிறோம், அரசாணை 152 வந்து ரத்து செய்யணும். ஜிஓ பிரகாரம் தமிழக அரசு D62 பிரகாரம் ஊதிய உயர்வு 754 ரூபா கொடுக்கணும். அந்த பயோ முறையை வந்து எடுக்கணும். அவர்லாண்டு தனியார் ஒப்பந்த நிறுவனத்தை ரத்து செய்யணும். இதை தான் சொல்லி பேசணும். அவங்க நேற்று கார்பரேஷன் எங்களை கூப்பிட்டு 8 கட்ட பேச்சுவார்த்தையிலையும் பேப்பரை பேப்பரை எழுதி எழுதி தர்றாங்க. அந்த பேப்பரை 12 முறை எழுதி கொடுத்துருக்காங்க. இந்த தொழிலாளிக்கு எதுவுமே நடக்கல, எதுவுமே பண்ணல. அந்த பேப்பரை வச்சு நாங்க என்ன செய்யறது? கார்பரேஷனை நாங்க நம்ப தயாரா இல்ல. காவல்துறையிட்ட வந்து நாங்க சொல்றோம், உங்களை நம்புறோம் சார், நீங்க எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. நாங்க யாரும் மறியல் பண்ணல, வைக்கல, அமைதியான முறையில உட்கார்ந்துருக்கோம். எங்க கோரிக்கையை நிறைவேற்றி கொடுத்து அவங்கள அசுரேஷன் கொடுக்க சொல்லுங்க நாங்க கேட்கிறோம். கேட்கல. நேற்று நைட்டு நள்ளிரவே எங்களை 9 மணிக்கு மேல கூட்டு போய் கைது பண்ணி ஒரு மகால வச்சுட்டு நைட் 2 மணிக்கு விட்டுட்டாங்க.
இது பூரா தொழிலாளிக்கு தெரிஞ்சு இன்னைக்கு 2000க்கு மேற்பட்ட தொழிலாளியை வந்து உட்கார்ந்துருக்காங்க. இப்பயும் அரெஸ்ட் பண்ணி வேணா இது எந்த விதத்துல நியாயம்? நாங்க என்ன கேட்கிறோம்? சொத்தை கொடு, சோத்தை கொடு, நகை நட்டை கொடு நான் கேட்கிறோம். எங்க உரிமையை கேட்கிறோம். எங்க உரிமையை கூட தராம இருந்தா எந்த விதத்துல அது நியாயம்? தமிழக அரசுக்கு மனசாட்சி இல்லையா? தேர்தல் வாக்குறுதியை இன்ன வரையும் நிரந்தரப்படுத்த மாட்டாங்க. தினக்கூலி பணியாளர் ஹைகோர்ட் உத்தரவு போட்டும் அந்த ஹைகோர்ட் முறையை நடைமுறைப்படுத்த இல்லாம இருக்காங்க. இவ்வளவு கஷ்டத்துலயும் இவ்வளவு மனவேதனையும் நாங்க எல்லா பேருமே இங்க வந்து உட்கார்ந்துருக்கோம். எங்களுக்கு நீதி வேணும், நியாயம் வேணும். தமிழக மக்களே, மாணவ மாணவிகளே, எப்படி நீங்க எல்லாருமே வந்து ஆமா ஜல்லிக்கட்டுக்கு போராடினீங்களோ, உங்களுடைய தூய்மை பணியாளர்கள் கொரோனா காலத்துல உங்களை எல்லாம் நாங்க காப்பாத்தினோம். எல்லாரும் சம்பளம் வாங்கிட்டு வேலை பார்த்தாங்க. உங்களுக்காக இரவும் பகலா வேலை பார்த்த காவல்துறை மாதிரி நாங்களும் ஒரு பணியாளர்கள். எங்களுக்கு நீதி வேண்டும், நியாயம் வேண்டும். அது வரையும் எங்க போராட்டம் தொடரும். இப்பயும் எங்களை காவல்துறை அரெஸ்ட் பண்றதுக்கு நாங்க அமைதியான முறையில உட்கார்ந்துருக்கோம். ரிட்டனா எழுதி கொடுக்கறத எங்களை முறை பிரகாரம் பண்ணுங்கன்னு சொல்றோம். அதை கேட்காம காவல்துறை எங்களை கைது பண்றதுக்கு ரெடியா இருக்காங்க. இதை பார்க்கிற அனைத்து கட்சி தலைவர்களும் அனைத்து கட்சி மாணவ மாணவிகளும் எங்கள் தூய்மை பணியாளர் சங்கத்துக்கு ஆதரவு தரும்படி உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். என் பேரு டிபிஐ முத்து.
வணக்கம் சங்கீதா. சங்கீதா, தற்போது இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் தூய்மை பணியாளர்கள் இந்த பகுதியில் வந்து மற்றொரு பெண்மணி இருக்கிறாங்க, அவங்களிடமே கேட்கலாம். இப்ப நேற்று மாநகராட்சி வளாகத்துக்குள்ள தான் போராட்டம் பண்ணீங்க, இப்ப எதனால இன்னைக்கு இந்த இடத்துக்கு இப்ப வந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கீங்க, என்ன காரணம்? நேற்று இரவு பெண்கள் கூட பார்க்காம காவல்துறை வந்து உங்களை எந்த அளவுக்கு வந்து வலுக்கட்டாயமா தூக்கிட்டு போய் கைது பண்ணாங்க, அதை பத்தி சொல்லுங்க.
நேற்று வந்து நாங்கள் அமைதியான முறையில் தான் போராடணும். எங்களுக்கான கார்ப்பரேஷன் ஆஃபீஸில் தான் நாங்கள் வந்து மெயின் ஆஃபீஸில் தான் நாங்கள் போராடுறோம் அண்ணா மாளிகையில். இப்போ நாங்கள் போராடுறோம். எங்களை பாதுகாப்பு இல்லாமல் நம்ம வந்து ஒரு எல்லார்ட்டையும் நம்ம சொல்லிட்டு தான் நம்ம போராட்டம் பண்ணணும். போராட்டம் பண்ண அதை வந்து நம்ம உண்டு கட்டையாக தூக்கிட்டு போகிற அளவுக்கு நாங்கள் என்ன பண்ணணும்? பெண்கள்லாம் என்ன பண்ணாங்க சொல்லுங்க? எதுக்கு அப்படி தூக்கிட்டு போகணும்? நாங்கள் அமைதியான முறையில தான் போராடுறோம். ரெண்டு வட்ட பேச்சுவார்த்தையில வந்து எங்களுக்கு வந்து பேச்சுவார்த்தை உடன்படலை. பேச்சுவார்த்தையில வந்து அவங்க செஞ்சு தரேன்னு சொல்லி சொல்றாங்க. அதை எழுத்து மூலமா எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் கேட்குறோம். ஆனால் அதை வந்து அந்த கோரிக்கையை நிறைவேற்றி தர மாட்டுறாங்க. எழுத்துப்பூர்வமாக எங்களுக்கு கொடுக்கணும்ல, ஏன் கொடுக்க மாட்டீங்க? எழுத்துப்பூர்வமாக கொடுக்க மாட்டேறீங்க. இப்போ நாங்கள் மறுபடியும் வந்து எங்களோட நிர்வாகிகளை பூரா அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. நைட்டே அரெஸ்ட் பண்ணனால எங்கள் காலையில் வந்து யார்கிட்டையும் எதுவுமே சொல்லலை. மக்கள் எங்களை பார்க்கறக்காண்டி பூரா திரண்டு இங்கே வந்து அண்ணா மாளிகை வந்து பூட்டிட்டாங்க. மெயின் ஆஃபீஸை வந்து நாங்கள் உள்ளே போய் ஆர்ப்பாட்டம் பண்ணுறோம்னு சொல்லி பூட்டிட்டாங்க. பூட்டவும் தான் நாங்கள் ரோட்டில் வந்து உட்காந்துருக்கோம். எங்களுக்கான ஒரு உரிமையை கேட்க எங்களுக்கு எங்கே இடம் இருக்குது நீங்கள் சொல்லுங்கள். நாங்கள் எங்கே போய் போராடுவோம்?
ரோட்ல உட்காந்தா அரெஸ்ட் பண்றாங்க, உள்ளுக்குள்ள உட்காந்தா கேட்டை போட்டு பூட்டிக்கிறாங்க. நாங்க எங்க போய் இப்போ உட்காருவோம்? நீங்க சொல்லுங்க. எங்களோட உரிமையை நாங்க எங்க போய் கேட்க முடியும்? எங்களுக்கு யார் இங்க பதில் சொல்லுவாங்க சொல்லுங்க? இந்த அரசாங்கம் பார்த்துக்கிட்டு தான் எல்லாத்தையும் இருக்கிறாங்க. ஆனா எந்த ஒரு முன் பாதுகாப்பும் தர மாட்டாங்க. போலீஸ் அரெஸ்ட் பண்றதுக்கு மட்டும் ரெடியா வந்து நிக்கிறாங்க. இங்க வண்டி வண்டியா வந்து ஆளுங்க நிக்கிறாங்க. அப்போ எங்களுக்கான கோரிக்கையை நாங்க யாருக்கிட்ட போய் கேட்க முடியும்? அவங்ககிட்ட நாங்கள் பதில் எங்களுக்கு வந்து முறையானபடி பேச்சுவார்த்தை நடத்தி இன்னாதான் நாங்கள் செஞ்சு தரோம், லெட்டர் மூலமாக எங்களுக்கு கொடுங்கன்னு தான் சொல்கிறோம். போன 18ஆம் தேதி நாங்கள் இதே ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். நான் ஆர்ப்பாட்டம் நடத்தி எங்களுக்கு வந்து எந்த ஒரு கோரிக்கையுமே நிறைவேற்றி தரல. அதனால தான் மறுகட்ட ஆர்ப்பாட்டம் இங்கே வந்து இப்போ மறுபடியும் ரெண்டாவது நாளாக இன்னைக்கு தொடர்றோம். மறுபடியும் இப்போ போலீஸ் அரெஸ்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக நிற்கிறாங்க.